வணக்கம், பாலா பாலா பேசுகிறேங்க. இந்த வேகனார் பாருங்க, 2007, ரெண்டு ஓனருங்குது. பியூர் பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி ரெண்டுமே இருக்கு. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2027 வரும். வண்டி நல்ல தரமான கண்டிஷனில் வந்திருக்கு. என்னோட இன்ஜின் கண்டிஷன்லாம் எப்படி இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். எஃப்சி 27 இருக்குங்க. வண்டி நல்லா தரமா இருக்கு. ஒரிஜினல் பாடி, ஒரிஜினல் பெயிண்ட்ல இருக்கு. வாங்க, இன்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். இங்க இன்ஜின் ஓப்பன் பண்ணியாச்சு பாருங்க. ஸ்டிக் எடுத்தாச்சு. வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு தரமா இருக்கு பாருங்க. உள்ள பாருங்க, இந்த ரஸ்ட் கிஸ்டெல்லாம் இது இந்த மாடலுக்குலாம் ஃபுல்லா ரஸ்ட் ஆயிட்டு இருங்க. இப்போ பாருங்க, எவ்வளோ தெளிவா இருக்கு பாருங்க. ரேட்டு சர்க்குலர்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பேட்டரி நியூ பேட்டரி போட்டிருக்காங்க. வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு சுத்தமா இருக்கு. சர்க்குலேஷன்லாம் பாருங்க, கரெக்டா இருக்கு பாருங்க. பாருங்க, ஸ்டிக் எடுத்தாச்சு. வண்டி ரன்னிங்ல தான் இருக்கு பாருங்க. ஸ்மோக்கோ ஆயிலோ எதுவும் தள்ளாதுங்க. அது மாதிரி வண்டி தான் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ரஸ்ட் கிஸ்ட் எதுவும் டென்ட் கிராச்சஸ் அது மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. ஒரிஜினல் பாடி, ஒரிஜினல் இதுல இருக்கு பாருங்க. ஸ்டேஷன் நம்பர்லாம் கூட பாருங்க, தெளிவா இருக்கு பாருங்க. கொடுக்குற வண்டி தரமா கொடுப்போங்க. தெளிவா கொடுத்தால தான் நம்மகிட்ட தொடர்ந்து வியாபாரம் ஆயிட்டு இருக்கு. நீங்களே பார்த்துருப்பீங்க பாருங்க, எவ்வளவு பக்காவா சர்க்குலேஷன்லாம் கரெக்டா இருக்கு பாருங்க. பெட்ரோல் பிளஸ் எல்பிஜியோட இருக்குங்க இந்த வண்டி. வேகனார்ல டியோ வந்திருக்கு பாருங்க. வண்டி சுத்தமா இருக்கு பாருங்க. டென்ட்டு கிராச்சஸ் எல்லாம் கிடையாது. வண்டி பாருங்க, இன்ஜின் எவ்வளவு ஒரு தரமா இருக்கு பாருங்க. ஆயில் கசிறது, பிக்கப் இல்லாத வண்டி அது மாதிரிலாம் கிடையாதுங்க. தரமா இருக்கணும். வண்டி தரமா இருந்தா மட்டும் தான் கொடுப்போம். வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு சுத்தமா இருக்கு பாருங்க. இன்ஜின் ரூமே பாருங்க, எவ்வளோ ஒரு சுத்தமா இருக்கு பாருங்க. நம்ம கொடுக்குற வண்டியெல்லாம் தரமா கொடுத்தா தான் தொடர்ந்து வியாபாரம் பண்ணிருக்கோம், தொடர்ந்து வீடியோ பண்ணிருக்கோம் பாருங்க. வண்டி எவ்வளோ லுக் அவுட்லுக் பாருங்க, எவ்வளோ ஒரு சுத்தமா இருக்கு பாருங்க. ரெண்டே ரெண்டு ஓனர் தாங்க இந்த வண்டி. 2007க்கு ரெண்டு ஓனரு பாருங்க. லக்கேஜ் கேரியரோட இருக்கு. எல்பிஜி கம்பெனி கிட்டோட இருங்க. உள்ளெல்லாம் பாருங்க, எவ்வளோ சுத்தமாக லெதர் ஷீட் கவர்லாம் போட்டிருக்காரு. எவ்வளோ கிலோமீட்டர், 78,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க வண்டி. பாருங்க, வண்டியெல்லாம் எவ்வளோ நீட் அண்ட் குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்காரு. ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துருங்க. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குங்க. இன்சூரன்ஸ் மட்டும் தான் கிடையாது பாருங்க. நீங்கள் எடுத்துட்டு போயிட்டு அப்படியே யூஸ் பண்ணலாங்க, எந்த செலவும் பண்ண தேவையில்ல. பாருங்க, டாப்பெல்லாம் கூட பாருங்க, எல்லாமே காமிச்சிருங்க. இது காமிக்கல அதெல்லாம் இல்லை, எல்லாமே காமிச்சிடலாம். வேணுன்றவங்க வந்து எடுத்துருங்க. இந்த வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருக்கு பாருங்க. பாருங்க, எல்பிஜி கிட்டோட இருக்கு பாருங்க. கம்பெனி கிட்டுங்க இது, எல்பிஜி கம்பெனி கிட்டோட இருக்கு. வாங்க, நேரில் வந்து பாருங்க, டெஸ்ட் டிரைவ் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா நேரில் கஸ்டமர்கிட்ட வர வச்சு முடிஞ்ச அளவுக்கு பேசி பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். கொடுக்குற வண்டி தரமாக தாங்க கொடுத்துட்டு இருக்கோம். எல்லா வண்டியும் தரமாக கொடுத்துட்டு இருக்கோம். தரம் இல்லைன்னா கொடுக்க மாட்டோம். சுத்தமாக இல்லைன்னா வண்டி கொடுக்க மாட்டோம். இந்த ஒரே ஒரு வாரத்தில் மட்டும் 8 வண்டி வியாபாரம் பண்ணிருக்கேன் பாருங்க. நீ எல்லாமே நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்னால தான். பாருங்க, எவ்வளோ ஒரு அவுட்லுக்கெல்லாம் பாருங்க, எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்கு பாருங்க. பாருங்க, எவ்வளோ ஒரு க்ளீனாக இருக்கு பாருங்க. சுத்தமாக இருக்கணுங்க வண்டி. சும்மா ஏதோ பேருக்கு வண்டி கொடுக்குறோம் வண்டி அப்படின்னுலாம் கொடுக்கக்கூடாது. வண்டி தரமாகவும் கொடுக்கணும், தெளிவாகவும் கொடுக்கணும், விலையும் கம்மியாக கொடுக்கணுங்க. அதுதான் பாருங்க, அது கம்பெனி கிட்டோட இருக்கு பாருங்க.
இதுதாங்க டேங்க், எல்பிஜி டேங்கோட இருக்கு. இன்னைக்கு இது மட்டும் தனியாக ஃபிட் பண்ணாத 40,000 ரூபா, குறைஞ்சபட்சம் 40,000 ரூபா ஆயிடுங்க. நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே கேஸு பெட்ரோல் ரெண்டுமே ஒர்க் ஆகுது. நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணலாம். அழகாக ஒரு சின்ன ஃபேமிலிக்கு நல்ல வண்டிங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. மெயின்டெனன்ஸ் வெரி வெரி ரொம்ப ரொம்ப கம்மிங்க. இந்த வண்டி வேகனார்லாம் ரொம்ப நீங்கள் மார்க்கெட்டில் ரேராக தான் கிடைக்குது. 3 ஓனர் 4 ஓனர்லாம் வச்சுட்டு 1.5 ரூபா 1.40 இருக்காங்க. நம்ம ரெண்டே ஓனர் கொடுக்கலாங்க. ரெண்டே ரெண்டு ஓனர் தான். 4 நியூ பிராண்ட் டயரோட இருக்கு பாருங்க. வண்டி எல்லாம் எவ்வளோ தெளிவாக இருக்கு. ஒரு 2-3 இடத்துல மட்டும் தான் ஷேட் ஆயிருக்கும் அந்த வெயிலுக்காக. மற்றபடி வண்டி சுத்தமாக இருக்குங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்க, எல்லாமே காமிச்சிட்டு இருக்கோம். இந்த வண்டி டீட்டெயில் சொல்லி பாருங்க மறுபடியும். 2007க்கு 2 ஓனருங்க, பெட்ரோல் பிளஸ் எல்பிஜி, 2027 எஃப்சி இருக்கு. இந்த வண்டி கஸ்டமர் கோட் பண்றதுல பார்த்தீங்கன்னா 1.50, 1.55, 1.60 சொல்லிட்டு இருந்தாரு. வெரி ஃபைனலா 1,37,000 ரூபாய் வெரி ஃபைனலா அதாங்க கிடைக்கும். சில வண்டிங்கெல்லாம் பார்கின் ஆகாது, கரெக்டாக போட்டுருவோம். வந்து நேரில் வந்து பாருங்க. 1,37,000 ரூபாய் தான் இந்த வண்டி கிடைக்கும். பார்கின் ஆகாது, திரும்ப திரும்ப சொல்லிடுறேங்க. பார்கின் ஆகாது, 1.37 கிடைக்கும். பாலா கார்ஸ் இருக்கு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி. வீடியோ பாரு எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.